ஷோப்பா, எல்லா வேலையும் முடிச்சாச்சுப்பா. குறுக்கெல்லாம் என்ன வலி வலிக்கு. சரி, கொஞ்ச நேரம் படுப்போம் அதில். எம்மோ எம்மோ, என்ன டீ, ஏன்டி கத்திக்கிட்டே வரவ? இப்போதான் குறுக்கெல்லாம் வலிக்குதுன்னு கொஞ்ச நேரம் படுத்தேன். அது உனக்கு பொறுக்கலையாடி? எம்மோ, வயிறு பசிக்குமா? வயிறு பசிச்சா போய் சமையல் கட்டில் செஞ்சு வச்சிருக்கேன், போய் போட்டு தின்னுட்டி. ஏன் டீ என் உயிரை வாங்குற? எம்மோ, நீ வந்து சாப்பாடு போட்டு கொடுமோ. ஏன் டீ என் உயிரை வாங்குற? இத்தாச்சும் ஒரு பிள்ளையாயிட்டு ஒரு சாப்பாடு போட்டு திங்கிற அளவுல. எம்மோ, வந்து போட்டு கொடுவாமோ. சரி வந்து தொலை டீ, போட்டு தரேன். அவ எங்க டீ? எம்மோ, அவ பெட்ரூம்ல ஃபோன் நோண்டிட்டு இருக்கிறாமோ. என்னது, அவ படிக்காம பெட்ரூம்ல ஃபோன் நோண்டிட்டு இருக்கிறாளா? சரி இரு, நான் அவளை கூப்பிட்றேன். ஏய் சத்யா, சத்யா,
கொஞ்ச நேரம் வீட்ல போன் நோண்ட விடுறாங்களா? சும்மா சத்தியா சத்தியான்ட்டு. என்னம்மா?
இப்போ நீங்க வரியே என்ன டீ? இல்லை நான் தொடப்பு எடுத்துட்டு நாங்க வரவா?
சப்பா, இந்த அம்மாக்கு என்னதான் ஆச்சுன்னு தெரிய மாட்டேங்குது. வர இருமா. என்னம்மா உனக்கு பிரச்சனை? சும்மா கூப்பிட்டுட்டே இருக்கேன்.
ஆமா டீ, நான் உன்னை சும்மா கூப்பிட்டுட்டே இருக்கேன் டீ. மணி என்ன டீ ஆகுது? சோறு திங்க வரியா என்ன டீ?
அதுக்கு தான் என்ன சும்மா சும்மா கூப்பிட்டுட்டே இருந்தியாம்மா? நான் அப்புறமா சோறு தின்னுக்கிறேம்மா.
அப்புறமான எப்படி? மணி 2 ஆயிடுச்சு டீ. ஒழுங்கு மரியாதையா வந்து நான் சோறு போட்டு வைக்கிறேன், எடுத்து தின்னுங்க டீ.
சரிம்மா, சும்மா கத்திட்டே இருக்காதும்மா. சரி போய் போட்டா போ.
ஆமா டீ, என்னையெல்லாம் பார்த்தா கத்துற மாதிரி தாண்டி தெரியும். அம்மா இல்லாதனால தாண்டி உங்களுக்கெல்லாம் அருமை புரியும் டீ.
சரிம்மா சரிம்மா போம்மா. அதான் நான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டேன்லம்மா. எதுக்குமா அப்பெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க?
உங்ககிட்டயெல்லாம் எதுவும் பேச முடியாது டீ. சரி இதில் உட்காருங்க டீ, ரெண்டு பேத்துக்கும் நான் சாப்பாடு கொண்டு வரேன்.
ஏன்டி நீ பசிக்குதுன்னு நீ போட்டு சாப்பாடு சாப்பிட மாட்டியா டி? சும்மா அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பியா டி?
உனக்கு என்ன டீ பிரச்சனை? நான் அம்மாட்ட தாண்டி கேட்டேன், உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போ.
உன்னால தாண்டி அம்மா இப்ப என்னையும் சேர்ந்து திட்டுதுடி. ஏன்டி இப்படி பண்ற? உனக்கு பசிக்குதுன்னா போய் சாப்பாடு போட்டு சாப்பிட தெரியாதா உனக்கு?
ஏன்டி நான் அம்மாட்ட தாண்டி சொன்னேன், உனக்கு என்னடி பிரச்சனை? என்னால் நீ திட்டு வாங்கினியா? நீ எந்திரிச்சு சாப்பிட வராமல் ஃபோன் நோண்டிட்டு இருந்துக்கிட்டு என்னால் திட்டு வாங்குறேன்னு நீ சொல்றியா? வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போ சத்யா.
நான் போன் நோண்டிட்டு இருந்தேன், நீ வந்து பாத்தியா டி?
ஆமா டீ, அப்போ நீ பெட்ல இருந்து என்ன பண்ணிட்டு இருந்த? ஃபோன் தாண்டி நோண்டிட்டு இருந்த, அதான் நான் அம்மாட்ட வந்து சொன்னேன்.
கோழி முட்டி கோழி முட்டி, எப்ப பார்த்தாலும் அம்மா கிட்ட என்னை பத்தி குறை சொல்றதே இந்த பிள்ளைக்கு வேலையா போயிருச்சு.
யாரு டீ கோழி முட்டி? நீ தாண்டி கோழி முட்டி. என்னைய கோழி முட்டிங்கிற? கண்ணை பாரு கோழி குண்டு மாதிரி.
உன் கண்ணு பாரு சைனா கண்ணு மாதிரி இருக்கு, என் கண்ணை பார்த்து கோழி குண்டுன்னு சொல்றியா டி நீ? உன் கண்ணு தாண்டி சைனா கண்ணு, சைனா கண்ணு.
என் கண்ணை பார்த்து சைனா கண்ணு மாதிரி இருக்காட்டி, உன் கண்ணு தாண்டி கோழி குண்டு மாதிரி இருக்கு. கோழி குண்டு கோழி குண்டு.
என்னடி உன் கண்ணை பார்த்தா கோழி குண்டு மாதிரி இருக்கு, கோழி குண்டு கோழி குண்டுங்கிற, அடிச்சுன்னு வச்சுக்க.
என்ன டீ, நீ மட்டும் தான் அடிப்பிட்டி, நானும் அடிப்பிட்டி உன்னை. கோழி குண்டு கண்ணு கோழி குண்டு கண்ணு.
என்னடி சொன்ன? கோழி குண்டு கண்ணு இரு உன்னை.
ஏம்மா ஏம்மா, இவன் என்னை அடிக்கிறாமோ, வாமோ. என்ன டி, நீ மட்டும்தான் அடிக்குவேன்? அப்ப பார்த்து நான் அடிக்கிறேன் உன்னை.
எம்மா, இங்க வாம்மா. இவன் என்னை அடிக்கிறாம்மா. ஏன்டி, என்னையவே அடிச்சிட்டு இல்லடி. இப்ப பாருடி, அம்மாவை கூப்பிட்டு சொல்றேன். எம்மா, எம்மா.
என்னடி, இப்ப ரெண்டு பேரும் அடிச்சிட்டு நாடிட்டு இருக்கிறீங்களா டி? ஒழுங்கு மரியாதை ரெண்டு பேரும் இருக்கிறீங்களா என்ன டி? ஒழுங்கு ஒரு சாப்பாடு போட விடுறாளுங்களா இவளுக? எம்மோ, நான்லாம் அடிக்கலம்மா, அவ தாம்மா என்னை ஃபர்ஸ்ட் அடிச்சா.
எம்மா, இவன் என்னை பொய் பேசுறாம்மா. இவன் என்ன கோழி குண்டு கண்ணு, கோழி குண்டு கண்ணுன்னு சொல்றாம்மா. அதாம்மா அடிச்சேன் நானு.
ஏன்டி, அப்ப நீ மட்டும் என் கண்ணை பத்தி சைனா கண்ணுன்னு சொல்லலையா? அதனால தான் நான் அடிச்சேன். இப்ப ரெண்டு பேத்துக்கும் அடி காணாதுன்னு நான் நினைக்கிறேன். ஒழுங்கு மரியாதையா இருங்க. சாப்பாடு போடவா என்னடி? சரிம்மா, நீ போய் சாப்பாடு போட்டு வாம்மா, போம்மா. நாங்கள் ரெண்டு பேருமே சண்டை போட மாட்டோம், போம்மா. நீ போய் சாப்பாடு போட்டு வாம்மா. அப்பா வயிறு பசிக்குமா. ரெண்டு பேரும் ஒழுங்கு மரியாதையா இருந்திருக்கட்டி. நான் சாப்பாடு போட்டு இடத்துக்குள்ள. சரிம்மா சரிம்மா, போம்மா. நாங்கள் ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்க மாட்டோம்மா. நீ போம்மா போம்மா. இந்தாங்க டீ, சாப்பாடு போட்டு வச்சிட்டேன். ரெண்டு பேரும் கை கழுவிட்டு வந்து தின்னுங்க டீ. ஆ சரிம்மா, நான் போய் கை கழுவிட்டு வந்து திங்கிறேம்மா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வீடியோ வேணா கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.